Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துகிறார் இல்லை? உங்களுக்கு அது நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட கர்த்தர் ஒரு வார்த்தையின் மூலமாய் உங்களை பலனடைய செய்ய போகிறார். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். இன்றைக்கு தான் வாக்குத்தத்தம். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீ நிச்சயமாய் அதில் மூழ்கி போக நான் விடமாட்டேன். அதான் அந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம். அந்த தண்ணீரில் போன்ற பிரச்சனைகளிலே சூழ்நிலைகளிலே நீ மூழ்கி போகாமல் இருக்கும்படி என் கரம் உன்னோடு கூட இருக்கிறது. வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, அநேகர் சொல்லுகிற காரியத்தை நாம் கேட்டிருக்கிறோம். என்னுடைய கடன் சுமையிலே நான் மூழ்கி போயிருக்கிறேன் பிரதர். இந்த வியாதியின் கொடூரத்தில் நான் மூழ்கி போயிருக்கிறேன். என் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து கவலையில மூழ்கி போயிருக்கிறேன். விடுவிக்க வழி தெரியாமல் சிக்கி தவிக்கிறேன். கண்ணீர் எனக்கு உணவாயிருக்கிறது என்று சொல்லுகிறேன் கோடான கோடி மக்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனா ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீ மூழ்கி போக அவர் ஒருபோதும் விட மாட்டார். நீ கடந்து போகிற இந்த பாதையில இருக்கிற உபத்திரவங்கள், பாடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் நீ மூழ்கி போகாமல் கர்த்தர் கரம் உன்னை தாங்கி நடத்தும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்க சோர்ந்து போன நிலைமையில, உள்ளம் உடைந்து போன நிலைமையில, போதும் கர்த்தாவே, என் வாழ்க்கையில ஒரே போராட்டங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நீ மூழ்கி போகாமல் கர்த்தர் கரம் உன்னை காத்து நடத்தும். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவர் நிச்சயமாய் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். உங்களை அதிலிருந்து மீட்டு எடுத்து உங்களை செம்மையான பாதையில் நடத்தி ஆசீர்வதிக்கிறவர் இன்றைக்கு அதை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னீரே. பாடுகள் மத்தியிலே, உபத்திரங்கள் மத்தியிலே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை மீட்டெடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.